இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றது செல்வா ஆடியோஸ் குளத்தூராம்பட்டி. உங்கள் இல்லங்களில் நடைபெறக்கூடிய திருமணம், காதணி விழா, பூப்புனித நீராட்டு விழா, புதுமனை புகுவிழா இது போன்ற இனிய விழாக்களை மிக சிறப்பாய் நடத்திட கூலிங் சீட் தகரப்பந்தல் போடுதல், சாமியானா பந்தல் போடுதல், மணமேடை டெக்கரேஷன் செய்தல், ஆடியோ அண்ட் லைட்டிங் அமைத்தல், சைவ அசைவ உணவு வகைகளை கேட்டரிங் சர்வீஸ் செய்தல், டேபிள் சேர் சமையல் பாத்திரங்கள் வாடகைக்கு தருதல், இது போன்ற A to Z அனைத்து வேலைகளையும் மிக குறைந்த கட்டணத்தில் மிகச் சிறந்த முறையில் அமைத்து தருகின்றது உங்கள் செல்வா ஆடியோ குளத்தூராம்பட்டி. மேலும் உங்கள் ஊர்களில் நடைபெறக்கூடிய திருவிழா, தேர் திருவிழா, நாடகங்கள், ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள், அரசியல் பொதுக்கூட்டங்கள், விளையாட்டுப் போட்டிகள் இது போன்ற பெரிய விழாக்களை மிக பிரம்மாண்டமாய் நடத்திட டிடிஎஸ் சவுண்ட் சிஸ்டத்தில் ஸ்பீக்கர் பாக்ஸ் மற்றும் ஒலிபெருக்கி அமைத்தல், LED colour serial set போடுதல், LED focus light அமைத்தல், மாதா குழந்தை இயேசு போன்ற தெய்வ உருவங்களில் கலர் LED light தட்டி வைத்தல், மிக குறைந்த கட்டணத்தில் ஆடியோ அண்ட் லைட்டிங் வேலைகளை மிகச்சிறந்த முறையில் அமைத்து தருகின்றது உங்கள் செல்வா ஆடியோஸ். உரிமையாளர் தாஸ், குளத்தூராம்பட்டி. தொடர்புக்கு செல் 99 94 35 87 39.